நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் மனசுல வச்சுக்க முடியாம யார்கிட்டயாவது கொட்டி தீத்தரணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து அவங்களுடைய மனசுல இருக்கிற ஆதங்கம், வருத்தம், கவலை இதெல்லாம் வந்து யார்கிட்டயாவது சொல்லணும், இல்லைன்னா என் தலையே வெடிச்சிடும் போல இருக்கு, சொன்னாதான் என் மனசு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. நண்பர்கள்ட்ட சொல்லலாம், ஆனா எல்லா விஷயத்தையும் சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. நம்ம சொன்னோம்னா நம்மளுடைய மனசுக்கு கொஞ்சம் பாரம் குறையிற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக சில விஷயங்களெல்லாம் சொல்லவே கூடாது. அதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டம்தான் அதிகரிக்கும். உங்களுக்கு உங்களுடைய கஷ்டம் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க கோவிலுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய தெய்வத்திட்ட நீங்க சொல்லுங்க. இல்ல கோயிலுக்கு கூட போக முடியலன்னா மனசுலயே இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு, இஷ்ட தெய்வத்தை மனசார தன் நம்மளுடைய நண்பரா நினைச்சுக்கிட்டு உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்களேன். அந்த தெய்வம் கேட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய மனசுல இருக்கிற குறையும் கொஞ்சம் மனபாரமும் உங்களுக்கு குறையும். உங்களுக்கு நேர் வழியில போறதுக்கு, அதாவது உங்க வீட்டுல நேர்மறை எண்ணங்களும் உங்களுடைய மனநிலை சரியாகி ஒரு பாசிட்டிவான மைண்டு உங்களுக்கு வர்றதுக்கும் கடவுள் வந்து துணை புரிவாரு. நம்பிக்கையோட கடவுள்கிட்ட உங்களுடைய இஷ்ட தெய்வத்திட்ட உங்களுடைய குறைகளை சொல்லுங்க, கோவில்ல போய் சொல்லுங்க, நல்லது நடக்கும். நீங்க நம்பிக்கை ரொம்ப வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் நபர்கள் கூட எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால எல்லா விஷயத்தையுமே நீங்க வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒண்ணு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அறிவு கூர்மை மிக்க ராஜகுருன்னு சொல்லுவாங்களே சாணக்கியர், அவர் வந்து இந்த சில விஷயங்களை நீங்க மற்றவர்கள்ட்ட சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையில பல அவமானங்களையும் கஷ்டங்களையும் தோல்விகளையும் தான் நீங்க சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து நம்ம மற்றவர்கள்ட்ட சொல்லக்கூடாத ஐந்து விஷயங்கள் நமக்கு வந்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கட்டாயம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா நமக்கு திருஷ்டியா மாறும், இல்ல ஏதாவது ஒரு கஷ்டத்துல வந்து கொண்டு வந்து நம்மளை சேர்க்கும். அதை தெரிஞ்சுக்கணும். முதலாவதா நம்ம எது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். யாரிடமும் சொல்லக்கூடாத முக்கியமான விஷயங்கள்ல நம்மளுடைய பொருளாதார நிலை, இதை வந்து நம்ம தம்பட்டம் அடிச்சுக்க கூடாது. நான் இதை வச்சிருக்கேன், அதை வச்சிருக்கேன், எனக்கு இவ்வளோ சொத்து இருக்கு, எனக்கு என் அக்கௌண்ட்ல இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இவ்வளோ இருக்கு அப்படின்னு நம்ம தற்பெருமை பேசிக்கொள்ளக்கூடாது. நகை வாங்கினேன், வைரத்துல வாங்கினேன், நான் அந்த இதுல வாங்கினேன், வெள்ளி ஜாமா வாங்கினேன், இதை வாங்கினேன்னு மற்றவர்கள்ட்ட நம்ம காட்டிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. தற்பெருமை பேசி அதனால எந்த உங்களுக்கு நன்மையும் விளைய போறதில்ல. அதுக்கு மாறா உங்களுக்கு கண் திருஷ்டி தான் ஏற்படும். அந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது பொல்லாதது, எந்த ஒரு பெரிய இதுல இருக்கிறவங்களையும் கீழே தள்ளிடும். அதனால எந்த விஷயத்த நீங்க ஒரு நல்ல விஷயம், ஒரு சொத்து வாங்கியிருக்கீங்க, நகை வாங்கியிருக்கீங்க, அப்படின்னா அந்த இதை வந்து நீங்க மற்றவர்கள்ட்ட சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சில விஷயங்களை சொல்லலாம். நமக்கு எவ்வளோ வருமானம் இருக்கு, நம்ம எத்தனை இடத்துல பிளாட் வாங்கியிருக்கோம், எவ்வளோ சொத்து இருக்கு, இதெல்லாம் வந்து சொல்ல வேணாமே. இதை சொல்றதுனால என்ன ஆக போகுது? நமக்கு கண் திருஷ்டி மட்டும்தான் வரும், அதனால கஷ்டம் மட்டும்தான் வரும். அதனால இந்த பொருளாதார நிலையை வந்து நீங்க தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. நாம சந்தோஷமா இருக்கிறோமா அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும். மற்றவங்க கிட்ட நம்மளுடைய சொத்தையோ எனக்கு இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பையோ மற்றவர்கள்ட்ட நம்ம காட்ட விரும்பி அதனால வந்து வாழ்க்கையில மகிழ்ச்சியை நம்ம தொலைக்க கூடாது. இதுதான் சாணக்கியர் சொல்லியிருக்கிறாரு. சாணக்கியர் வந்து சாதாரணவர் இல்லை, இவர் விஷ்ணு குப்தா அப்படின்னு சொல்லுவாங்க. சாணக்கிய நீதியும் அர்த்த சாஸ்திரமும் நம்மளுடைய இந்திய வரலாற்றுல, அரசியல் வரலாற்றுல முக்கியமான நூலுன்னு சொல்லுவாங்க. இவரோட எண்ணங்களும் சிந்தனைகளும் மக்களோட வாழ்க்கையில நன்மை பயக்கக்கூடிய அளவுக்கு அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. மக்கள் வந்து நல்லா மகிழ்ச்சியா வாழணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை அப்படி சொல்லியிருக்கிறாரு. வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா யாருடனும் விவாதிக்க கூடாத சில விஷயங்கள் அப்படின்னு வந்து சாணக்கியர் சொல்லியிருக்கிறாரு. அதுல ரெண்டாவது பண இழப்பு. மற்றவர்கள்ட்ட நம்ம வந்து நமக்கு ஏதாவது ஒரு நிதி நெருக்கடி ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அந்த நிதி இழப்பா இருந்தாலும் அதை வந்து கடனா இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம வெளியே சொல்லக்கூடாது. பண இழப்பையும் வறுமையும் எப்போதும் மற்றவர்கள்ட்ட வந்து நம்ம சொல்லக்கூடாது. அவனுக்கா அவ்வளோ கடன் இருக்கு அப்படின்னு ஒரு மாதிரி நம்மளை வந்து ஆஹ் ஒரு கீழே அப்படியே ஒரு மாதிரி துச்சமா மதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவமானமா அப்படியே ஒரு கேவலமா பாக்குற மாதிரி மனசுக்குள்ள நினைப்பாங்க. எப்ப பார்த்தாலும் கடன் அவனுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒண்ணு நம்மளை பத்தி ரொம்ப தாழ்வா நினைப்பாங்க. அதனால வந்து இதை சொல்லக்கூடாது அப்படின்னு சாணக்கியர் சொல்லியிருக்கலாம். எப்பயுமே பண இழப்பையும் நமக்கு வந்து ஒரு வறுமை, நமக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னா அதை வந்து தயவு செஞ்சு மற்றவர்கள்ட்ட சொல்லாதீங்க. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நமக்கெல்லாம் நாமெல்லாம் கடன் இருந்தாலும் உடனே நம்ம சொல்லுவோம், சொத்து வந்தாலும் சொல்லுவோம், கடன் ஏதாவது வந்துச்சுன்னா எனக்கு இவ்வளோ கடன், நான் எப்படி மீண்டு வருவேனே தெரியல அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நமக்கு என்ன ஆகப்போகுது, அவங்ககிட்ட நம்ம கடன் எனக்கு இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொன்னதும் கேட்குறவங்க உனக்கு இவ்வளோ கஷ்டமா, இந்தாப்பா வச்சுக்கப்பா ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுக்க போறாங்களா? இல்லை, நம்மளை பார்த்து மனசுக்குள்ள அவங்க மனசுக்குள்ள சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப நண்பர்களா இருந்தா வருத்தப்படுவாங்க, இல்லைன்னு சொல்லலாம். எவ்வளவுதான் நண்பரா இருந்தாலும் நம்ம சொன்ன உடனே யாரும் காசை தூக்கி கொடுத்துட போறதில்ல. அதனால நமக்கு சொல்லி என்ன பிரயோசனம்? நம்ம எதிரியா இருக்கிறவங்க நல்லா சந்தோஷப்படுவாங்க, நல்லா வேணும் உனக்கு கடனா, அனுபவி அனுபவி அப்படின்னு நினைப்பாங்க. அதனால ஏன் சொல்லணும்? இதை சொல்லி என்ன ஆக போகுது? நம்மளுடைய பணப்பிரச்சனையை அவங்க தீர்த்து வைக்க போறாங்களா? இல்லையே. அப்படியே பேருக்கு வேணா அப்படியே முகத்துல வந்து ஒரு போலித்தனமா ஒரு இதை காட்டுவாங்க. அது எதுக்கு? அதனால என்ன பிரயோசனம் நமக்கு? அதனால எப்பவுமே நமக்கு இருக்கக்கூடிய பண இழப்பு, கடன், நிதி நெருக்கடி இதை வந்து நம்ம வெளியே சொல்லக்கூடாது. அடுத்தது நம்மளுடைய தனிப்பட்ட ரகசியங்களை தப்பி தவறி கூட நெருங்கிய நண்பர்களா இருந்தா கூட அவங்க கிட்ட கூட சொல்லாதீங்க.
சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி கடவுள்கிட்ட போய் சொல்லுங்க. இறைவன்கிட்ட அதை சொன்னீங்க அப்படின்னா உங்களை அதை வந்து நேர் வழியில நல்ல மனநிலையா மாற்றி உங்களை நடத்துவாரு. இஷ்ட தெய்வத்தின் முன்னாடி அதை நின்று சொல்லுங்க. உங்கள் மனைவியா இருந்தா கணவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும், கணவரா இருந்தா மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும், தனிப்பட்ட ரகசியங்களை வந்து தயவு செஞ்சு நண்பரா இருந்தா கூட நெருங்கிய நண்பர்களா எவ்வளவுதான் உயிர் தோழியா தோழரா இருந்தாலும் சொல்லாதீங்க. தெய்வத்திட்ட மட்டும் சொல்லுங்க. அவங்க கிட்ட சொல்றதுனால உங்களுக்கு கஷ்டம் மட்டும்தான் வரும், இல்ல அவமானம் மட்டும்தான் வரும். அதனால தனிப்பட்ட ரகசியங்களை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. அடுத்தது நீங்க என்ன சொல்லக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட உடல் ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னா அதை தயவு செஞ்சு வாயை விட்டு மத்தவங்க கிட்ட நான் இப்பெல்லாம் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த கொடை, அதை நான் திடகாத்திரமா இருக்கேன் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நினைச்சுக்குங்க. ஆனா மற்றவங்கள்ட்ட அதை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அதுக்குன்னு வியாதி இருக்குன்னா அதை சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் சொல்லக்கூடாது. நமக்கு எந்த ஒரு வியாதி இருந்தாலும் அதை தயவு செய்து இந்த மருந்து எடுத்துக்கிறேன், இந்த வியாதி அப்படின்னு அதை வந்து சொல்லாதீங்க. ஆரோக்கியமா இருந்தாலும் சொல்லாதீங்க, வியாதியா இருந்தாலும் சொல்லாதீங்க. அடுத்தது நம்ம சொல்லக்கூடாத விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்களை வந்து மற்றவர்கள்ட்ட சொல்லக்கூடாது. இது இல்லாம நம்ம எதை சொல்லக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு புதுசா ஒரு டூர் போறோம், இல்ல ஒரு புனித யாத்திரை போறோம் அப்படின்னா அந்த பயணத்தை வந்து யார்கிட்டையும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அது போயிட்டு வந்து நீங்க நல்லபடியா போயிட்டு வந்துட்டேன்னு சொல்லுங்க. ஆனா போறதுக்கு முன்னாடியே சொல்லாதீங்க. அடுத்தது புதிதாக ஒரு வேலையோ ஒரு தொழிலோ தொடங்க போறீங்க அப்படின்னா அதை வந்து முன்னாடியே சொல்லாதீங்க. அந்த வேலை கிடைச்சப்புறம் அல்லது அந்த தொழில்ல வந்து நீங்க உட்கார்ந்தப்புறம் அதை வந்து சொல்லுங்க. புதிதாக வேலை கிடைச்சாலும் பதவிகள் கிடைச்சாலும் வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை அதை டக்குன்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல தேவையில்லை. நீங்க அந்த இலக்குல வந்து வெற்றி அடைந்த பின்னர் நான் இதை செய்தேன், எனக்கு இதுல வெற்றி கிடைச்சது அப்படின்னு தாராளமா மற்றவங்கள்ட்ட சொல்லுங்க. முன்னாடியே நீங்க சொல்றதுனால உங்களுக்கு திருஷ்டி மட்டும்தான் கிடைக்கும். அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. ஆனா கஷ்டம் மட்டும் நல்லா வந்துரும். அதனால முன்னாடியே இந்த தகவலை வந்து தம்பட்டம் அடிச்சுக்காதீங்க. இந்த ஐந்து விஷயங்களையும் அடுத்ததா சில விஷயங்கள் சொன்னேன் இல்லையா, இதை வந்து யாரிடமும் சொல்லாதீங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.